தேர்தல் பரப்புரையில் வைகோ பேசி வருகிறார். அதன் நேரடி காட்சிகள்.
அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தையும் திராவிட முன்னேற்ற கழகத்தையும் எதிர்வரும் தேர்தலில் தோற்கடிப்பதோடு மட்டுமல்ல, இனி எந்த காலத்திலும் இவர்கள் ஆட்சி பீடத்தை திரும்பி பார்க்க கூடாது என்ற விதத்தில் வங்காள விரிகுடா கடலிலே தூக்கி வீசுங்கள். உங்கள் ஆரவாரத்தை கேட்டு அஸ்தியிலே ஜுரம் கண்டு ரெண்டு பேர் மிகவும் நடுங்கிக் கொண்டிருக்கிறார்கள். ஒன்று கட்டு விரியன், இன்னொன்று கண்ணாடி விரியன், இன்னொன்று நல்ல பாம்பு. இந்த நாட்டை அடிமை விலங்குகளின் பிடியிலிருந்து விடுவிப்பதற்கு ஜனவரி இருபத்தி ஆறில் நாடெங்கும் சங்கல்பம் ஏற்போம் என்று நேருவின் தலைமையிலே கூடிய அன்றைய காங்கிரஸ் கட்சி அறிவித்தது. இன்றைக்கு நாங்கள் இந்த ஜனவரி இருபத்தி ஆறை தேர்ந்தெடுத்திருக்கிறோம். பிரிட்டிஷ் ஆதிக்க பிடியிலிருந்து விடுபட அன்றைக்கு ஜனவரி இருபத்தி ஆறு முப்பதிலே வெள்ளையர் அடிமை விலங்கை ஒழிப்பதற்கு அன்றைய ஜனவரி இருபத்தி ஆறு. இந்த ஜனவரி இருபத்தி ஆறு ஊழல் விலங்குகளை உடைத்து எறிந்து தகர்த்து தரைமட்டமாக்குவதற்கு அண்ணா திமுக திமுக ஊழல் கட்சிகளை வரலாற்றின் குப்பை தொட்டியிலே தூக்கி எறிவதற்கு நாங்கள் பிரகடனம் செய்கிற நாள் இந்த ஜனவரி இருபத்தி ஆறு. அண்ணா திமுக திமுகவை வங்க கடலிலே தூக்கி எறியுங்கள் என்று சொன்னாரே, அவர் இவரோ அவரோ அல்ல, அவர் அகில இந்திய இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய பொதுச் செயலாளர். அண்ணா திமுக திமுகவிலிருந்து இந்த தமிழகத்தை விடுவித்து ஒரு புதிய பாதையை இந்தியாவுக்கு காட்டுங்கள் என்று கர்ஜித்தாரே சீதாராம் யெச்சூரி. காளைகள் மீது பாய்ந்து அதை கொன்று சாப்பிட்டு விடலாம் என்ற எண்ணத்தோடு சிங்கம் பாய்ந்து வந்தபோது இந்த கூரிய கொம்புகளோடு நான்கு காளைகளும் விரைந்து சென்று அதை குத்தி தூக்கி எறிந்தன. பின்னங்கால் பிடரியில் அடிபடுவதைப் போல நாலுகால் பாய்ச்சலில் ஓட்டம் எடுத்தது சிங்கம். இந்த நேரத்திலே ஒரு நரி வந்தது. அது ரொம்ப கிழட்டு நரி. நான் பொதுவா சொன்னேன், நான்கு காளைகளுக்குள்ளேயே பிரிச்சு விட்டு, இந்த பிரிக்கிற வேலை, உடைக்கிற வேலை, கட்சிக்கு ஆள் பிடிக்கிற வேலை, இந்த ஈனத்தனமான வேலை, இந்த நரிக்கு ரொம்ப பழக்கம். நாட்டை பாழாக்கி இருக்கக்கூடிய ஊழலை பற்றி சொல்லுகிற போது இந்த தமிழகத்தினுடைய ஜீவாதாரங்கள் அழிக்கப்படுகின்றன. குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல் என்று புகழ் பெற்ற இந்த தமிழகம், காவிரி, தென்பெண்ணை, பாலாறு தமிழ் கண்டதோர் வையை பொருநை நதி என மேவிய ஆறுகள் பல ஓடி திரு மேனி செழித்த நாடு. அந்த நாட்டில் ஆறுகள், நதிகள், அதன் ஆதாரங்கள் அழிக்கப்படுகின்றன. நீர்நிலைகள் அழிக்கப்படுகின்றன. ஆக்கிரமிப்புகள் திமுகவிலே, அண்ணா திமுக ஆட்சியிலே.
ஆக்கிரமிப்புகள் மட்டுமல்ல, ஏரி குளங்களை காணோம், நீர்நிலைகளை காணோம் என்பது மட்டுமல்ல, இந்த தமிழகத்தில் ஆற்றோரங்களில், நதிப்படுகைகளில், நதிகளில், ஆறுகளில் அள்ளப்படுகிற மணல், அதை தடுக்க சென்ற கம்யூனிஸ்டுகள் கொல்லப்பட்டார்கள். தடுக்க சென்ற அம்பாசமுத்திரம் தோழன் கொல்லப்பட்டான். இத்தனை மணலையும் கொள்ளையடிக்கிறார்களே இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில், ஜெயலலிதா ஆட்சியில் நாளொன்றுக்கு ஐம்பத்தி ஐயாயிரம் லாரிகள் மணல் கொள்ளையடிக்கப்படுகிறது. ஆண்டுக்கு பத்தொன்பதாயிரத்தி எண்ணூறு கோடி ரூபாய் அரசுக்கு நட்டம். அண்ணனுடைய கதை எப்படி? பழைய அண்ணன் ஐந்தாண்டுகளில் எழுபது லட்சம் டன் மணல் கொள்ளையடிக்கப்பட்டிருக்கிறது. ஆக மணல் கொள்ளை ஒரு பக்கம், அகிலும் தேக்கும் அழியா குன்றம், அழகாய் முத்து குவியும் கடல்கள், முகிலும் சென்னல் முழங்கும் நஞ்சை முல்லை காடு மணக்கும் நாடு, வானம் பொய்யாது வளம்பளை பறியாது, நீள்நில வேந்தர் கொற்றம் சிதையாது, பத்திரி பண்டீர் வாழ்ந்த நாடு. அந்த கடல் முத்துக்கள் விளையும் கடல், முத்துக்களை விட கோடி அணுகோடி மதிப்பை தருகின்ற தாது மணல், மோனசைட் உள்ளிட்ட தாது மணல், உலகில் எங்கும் கிடைக்காத தாது மணல். அந்த தாது மணல் கொள்ளை தகவல் அறியும் சட்டத்திலே பெறப்பட்ட செய்தியை வைத்து சொல்லுகிறேன். இருபத்தி ஓரு லட்சம் டன் மோனசைட் மட்டும் அள்ளப்பட்டிருக்கிறது. அறுபது லட்சம் கோடி அரசுக்கு நட்டம். அன்இமேஜினபிள், கற்பனை செய்ய முடியாதது. அறுபது லட்சம் கோடி. தமிழகத்தின் வாழ்வாதாரங்கள் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக நமது முன்னோர்கள் பாதுகாத்து வைத்த நமது நதி வளங்கள் அனைத்தும் அளிக்கப்படுகிறது. இந்த அரசும் சரி, இதற்கு முன்னைய அரசும் சரி, மணல் கொள்ளை, தாது மணல் கொள்ளை, இதைவிட கொடுமை என்ன இருக்க முடியும்? ஆறுகள், நதிகள், மலைகள் அனைத்தையுமே உலகத்தில் எங்கும் இந்த நடக்காது. இந்த கிரானைட் ஊழலில் அந்த சகாயத்தின் அறிக்கை என்ன ஆயிற்று? ஒரு லட்சத்தி ஆறாயிரம் கோடி ஜி ஆர் சொன்னாரே, இந்த ஒரு லட்சத்தி ஆறாயிரம் கோடிக்கு கிரானைட் ஊழல். அண்ணன் கலைஞர் அவர்களே, எடுத்ததற்கெல்லாம் ஏழு பக்கத்துக்கு தீட்டுவீர்களே உங்கள் பேனாவில் அறிக்கைகளை. இதில் உங்கள் பேனா முனை இந்த கிரானைட் கல்வெட்டு உடைந்து விட்டதா? ஏன் வாய்மூடி மௌனம்? நீங்களும் குற்றவாளி.
அதனால் நீங்கள் பேசாமல் இருக்கிறீர்கள். ஊழலை பற்றி பேச யோக்கியதை இவர்களுக்கு கிடையாது. கிரானைட் மணல் கொள்ளையா இருவரும் குற்றவாளிகள். தாது மணல் கொள்ளையா இருவரும் குற்றவாளிகள். ஆறுகள் நீர்நிலைகள் ஆக்கிரமிப்பா இருவரும் குற்றவாளிகள். கிரானைட் ஊழலா இருவரும் குற்றவாளிகள். தினபூமி பத்திரிகை ஆசிரியர் மணிமாறன் தலைமைச் செயலாளருக்கு எழுதிய கடிதத்தில் எண்பத்தி எட்டாயிரத்தி இருநூத்தி ஐம்பது கோடிக்கு இங்கே கிரானைட் ஊழல் நடக்கிறது என்று எழுதினார். அரசு அசைந்து கொடுக்கவில்லை. கலைஞர் கருணாநிதி சர்க்கார், திராவிட முன்னேற்ற கழக சர்க்கார். மறுநாள் அர்த்தராத்திரியில் தினபூமி ஆசிரியர் கைது செய்யப்பட்டார், சித்திரவதை செய்யப்பட்டார் போலீஸ் ஸ்டேஷனில். எதற்கு? கிரானைட் ஊழலை பற்றி சொன்னதற்காக ஒரு புகாரை வாங்கிக் கொண்டு ராத்திரியோடு ராத்திரியாக அவரையும் அவர் மகன் ரமேஷ்குமாரையும் கைது செய்து கொண்டு போய் சித்திரவதை செய்தீர்கள். அவர் சிறையில் இருந்து எனக்கு கடிதம் எழுதினார். நான் அறிக்கை தந்தேன். நான்கு வயது குழந்தை, மூன்று வயது பெண் குழந்தை பாலியல் கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டால் என்கிற போது மது அரக்கன் அவனை மிருகத்தை விட கேவலமாக்கி விடுகிறான். இதனுடைய விளைவுதான் இத்தனை கொடுமைகளுக்கும் காரணம் மது. இந்த மது தமிழகத்தை பாழாக்கிவிட்டது. மது விலக்கை கொண்டு வருவார்களா? நான் கேட்கிறேன், தமிழக மக்கள் அறிவற்றவர்கள் என்று கருதி விடாதீர்கள். மழை தூறலுக்கு மத்தியிலே குடை பிடித்துக் கொண்டு சக்கரவர்த்தி ராஜகோபாலாச்சாரியா கோபால ஒரு வீட்டு படியேறி இந்த நாட்டை நாசப்படுத்தி விடாதீர்கள். ஓமந்தூரார் கொண்டு வராத மது, குமாரசாமி ராஜா கொண்டு வராத மது, பெருந்தலைவர் காமராஜர் கொண்டு வராத மது, அறிஞர் அண்ணா அனுமதிக்காத மது உங்கள் ஆட்சியிலே வந்துவிடக் கூடாது என்று மன்றாடினார். ஆனால் மதுவை கொண்டு வந்தீர்கள். இந்த நாட்டின் அத்தனை சீர்கேடுகளுக்கும் நீங்கள் தான் பிள்ளையார் சுழி போட்டீர்கள். இப்பொழுது ஆட்சிக்கு வந்தால் மதுவிலக்கு கொண்டு வருவோம் என்று சொல்லுகின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் அவர்களை கேட்கிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு ஏப்ரல் ஒன்பதாம் தேதி முரசொலி எட்டு கால செய்தி என்ன? இந்த தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்தால் டோட்டல் புரோஹிபிஷன், முழு மதுவிலக்கு. ஆயிரம் பெண்கள் மதுவிலக்கு, மது குடிப்பு பழக்கத்துக்கு எதிராக பிரச்சாரம் செய்வார்கள். ஆயிரம் பெண்களை அரசாங்கம் நியமிக்கும், மது குடுக்காதீர்கள் என்று பிரச்சாரம். முழு மதுவிலக்கு அமுல்படுத்தப்படும். இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு பிப்ரவரி ஒன்பதாம் தேதி முரசொலியின் தலைப்பு செய்தி. அதற்கு பிறகு பத்து வருடம் பரிபாலனம் செய்தீர்களே, பத்து வருடம் ஆட்சி லகான் உங்களிடம் இருந்ததே, அப்பொழுதெல்லாம் உங்களுக்கு தெரியவில்லையா இந்த மதுக்கடைகளை அகற்ற வேண்டும்? அவர்கள் கண்ணீர் விட்டு கதறினார்கள். புருஷன் குடித்து விட்டு அடிக்கிறான், என் பிள்ளை குடித்து கெட்டு போகிறான். பெண் பிள்ளை வேட்டு ரோட்டுக்கு போக முடியவில்லை, வீட்டிலும் இருக்க முடியவில்லை, மார்க்கெட்டுக்கு போக முடியவில்லை, வேலைக்கு போக முடியவில்லை. ஏழை பெண்கள், கூலி வேலை செய்கிற பெண்கள், தோட்ட தொழிலாளிகளான பெண்கள், நடுத்தர குடும்பங்களை பெண்கள் கதறினார்களே. எனவே மதுவை ஒழிப்பதற்கு புறப்பட்டு வாருங்கள்.
வீடுகளிலே போய் சொல்லுங்கள். தாய்மார்களே, புறப்படுங்கள், மதுக்கடைகளை உடைத்து நொறுக்குங்கள். பீகாரிலே கேட்கிற குரல் இங்கே கேட்பதற்கும் பிரியாணிக்கும் காசுக்கும் வருகிற சொரணையற்ற கூட்டம், சோற்று பிண்டைகளின் கூட்டம். அந்த சொரணை கட்டவர்கள் சரணடையட்டும், சோற்று பிண்டைகள் துதிபாடட்டும். இந்த வீர சிங்கங்கள் கிளர்ந்து எழுந்து வந்திருக்கிறார். கச்சத்தீவை காவு கொடுத்து விட்டு மீனவர்கள் கடல் எல்லை தாண்டி பேராசை காரணமாக போகிறார்கள். பிறகு சிங்களத்து கடற்படைக்காரன் சுடாமல் என்ன செய்வான் என்று கருணாநிதி சொன்னதை மீனவ மக்கள் ஒருபோதும் மறந்துவிட மாட்டார்கள். இப்படி சொல்லுகிற தைரியம் எப்படி வந்தது? பேராசை காரணமாக செல்கிறார்கள், கடல் தாண்டி செல்கிறார்கள் என்று சொன்னாரே. நாங்கள் நான் கலைஞர் கருணாநிதி அவர்களை கேட்கிறேன், பட்டாபிஷேகத்துக்கு துடிக்கிற அவரது அருமந்த புத்திரனை கேட்கிறேன். சென்னல் வயல்களும் செழுங்கரும்பு தோட்டங்களும் செழித்து கிடக்கின்ற தஞ்சை, தஞ்சை தரணி, நம்மாழ்வார் போராடிய அந்த பூமி, அங்கே அனைத்தையும் நாசமாக்குகிற மீத்தேன் திட்டம், வீடுகளை நொறுக்க செய்கின்ற மீத்தேன் திட்டம், நஞ்சை நிலங்கள் அனைத்தையும் பாழாக்குகிற மீத்தேன் திட்டம், நாகை, திருவாரூர், தஞ்சை, அரியலூர், பெரம்பலூர், சிவகங்கை வரையிலே அனைத்து பகுதியும் தமிழகத்தினுடைய தாய்மடியை அரிக்கிற திட்டம். இந்த திட்டத்தில் கிரேட் ஈஸ்டர்ன் எனர்ஜி கார்பரேஷனோடு ஒப்பந்தம் போட்டது அன்றைய துணை முதலமைச்சர், இன்றைக்கு பட்டாபிஷேகத்துக்கு துடிக்கிற கலைஞர் கருணாநிதியுடைய மகன். இந்த குற்றச்சாட்டுக்கு என்ன பதில்? இன்று வரை பதில் இல்லை. ஏன் இல்லை? தெரியாமல் போட்டு விட்டான் என்கிறார் மகன். தெரியாமல் கற்பழித்து விட்டான் விட்டு விடுவீர்களா? தெரியாமல் களவாடினால் விட்டு விடுவீர்களா? தெரியாமல் கொலை செய்தான் விட்டு விடுவீர்களா? கிரேட் ஈஸ்டர்ன் எனர்ஜி கார்பரேஷனோடு மீத்தேன் திட்டத்தில் அன்றைக்கு துணை முதலமைச்சராக மு க ஸ்டாலின் கையெழுத்து போட்டதில் கைமாறிய பணம் எவ்வளவு? கமிஷன் எவ்வளவு? கிக்பேக்ஸ் எவ்வளவு? லட்சக்கணக்கான தமிழர்கள் படுகொலை செய்யப்பட்டதை ராஜா எம்பி நினைவூட்டினார். கலைஞர் அவர்களே, வரலாற்றில் தமிழ் இன துரோகி என்ற பட்டயத்திலிருந்து நீங்கள் தப்பவே முடியாது. லட்சக்கணக்கான தமிழர்கள் பூவும் பிஞ்சுமாக சின்னஞ்சிறு பிஞ்சுகள், குழந்தைகள் கொடூரமாக கொல்லப்பட்டார்களே, பெண்கள் நாசமாக்கப்பட்டார்களே, அனைத்துக்கும் ஐக்கிய முற்போக்கு கூட்டணி அரசிலே நீங்கள் பங்கெடுத்தீர்களே. வைஸ் சான்சலர் ஏலம் எட்டு கோடி, பத்து கோடி, இருபது கோடி, துணை பேராசிரியர் ஏலம் இருபது லட்சம், பேராசிரியர் ஏலம் இருபத்தஞ்சு லட்சம். கேவலமாக இல்லை. இரண்டு ஆட்சிகளிலும் கல்வி நிலையங்களின் நிலைமை இதுதான். கொள்ளை கூடங்களாகிவிட்டன கல்வி நிலையங்கள். இதுதான். இதே கல்வியை வணிகமானது. ஏழை பிள்ளைகள் எங்கே போவது? ஏழைகள் மருத்துவத்துக்கு எங்கே போவது?
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
மாதிரி இல்ல, உண்மையிலே செருப்பால தான் அடிச்சேன்.
வரலாறு மிக முக்கியம் அமைச்சரே.
ஆமாம் அண்ணா, ஆமா.